வணக்கம். நல்லாதனார் இயற்றிய திரிகடுகம் பாடல் இருபத்தி ஐந்து. செருக்கினால் வாழும் சிறியவனும் வைத்தகன்ற அல்குல் விலை பகரும் ஆய்தொடியும் நல்லவர்க்கு வைத்த அறப்புறம் கொன்றானும் இம்மூவர் கைத்துண்ணார் கற்றறிந்தார். விளக்கம்: மூத்தோரை மதிக்காத அறிவிலா மனிதரும் தவறான வழியில் செல்வம் சேர்க்கும் பெண்ணும் நல்லவர்களுக்கு செய்யும் உதவியை தடுப்பவரும் அறிஞர்களால் அறவே ஒதுக்கப்படுவார். குணம் நாடி குற்றமும் நாடி அவற்றுள் மிகை நாடி மிக்க கொளல். எதையும் ஆராய்ந்து தெளிந்து ஏற்றுக்கொள் என்பது நம் வள்ளுவன் வாக்கு. ஆனால் இதை கடைபிடிக்க மிக முக்கியம் எதையும் ஆராய்ந்து தெளியும் கல்விதானே. ஒரு மாணவன் தன் ஆசிரியரிடம் அனுபவக் கல்வி சிறந்ததா அல்லது அனுதினமும் கற்றுத் தெளிவது சிறந்ததா என்று கேட்டான். அவர் உடனே வகுப்பறையில் உள்ள கரும்பலகையில் ஒரு ரயில் வண்டியை வரைந்தார். முன்னே ரயிலை இயக்கும் இன்ஜின், பின்னே பெட்டிகள் என்று இருந்தது அந்த ஓவியம். அவர் மாணவர்களை பார்த்து, இதோ ரயிலை இயக்கும் இந்த இன்ஜினுக்கும் ரயில் பெட்டிகளுக்கும் உள்ள ஒற்றுமையை கூறுங்கள் என்றார். உடனே அவர்கள் இன்ஜினிலும் சக்கரம் உள்ளது, ரயில் பெட்டியிலும் சக்கரம் உள்ளது என்றனர். அப்படியானால் இந்த இன்ஜின் இல்லாமலும் ரயில் பெட்டிகள் நகரலாம் அல்லவா என்று கேட்டார். ஏதாவது ஒரு உந்து சக்தி இல்லாமல் எப்படி நகர முடியும் என்று மாணவர்கள் கேள்வி எழுப்ப, உடனே அவர், நாம் அனுதினமும் கற்கும் கல்வி இந்த ரயில் பெட்டியை நகர்த்தும் இன்ஜினைப் போலத்தான். அனுபவ பாடம் என்பது அனைவருக்கும் ஒன்று போல் கிடைக்காது. ஆனால் நாம் கற்கும் கல்வி அனைவருக்கும் பொதுவானது. அது நம்மிடம் இருந்தால் எதையும் தெளிந்து ஆராய்ந்து எது நல்லது எது கெட்டது என்பதை புரிந்து கொள்ள முடியும் என்றார். இதன் மூலம் வருமுன் காப்பான் அறிவாளி என்ற பழமொழி எனக்கு ஞாபகம் வருகிறது. உங்களுக்கு? இச்செயல் சார்ந்த சிறிய கவிதை. இடைவிடாது கற்பதில் நீ மாணவனானால் மட்டுமே அனுபவத்தில் நீ ஆசானாக முடியும். அடுத்த பாடல் மீண்டும் சந்திப்போம். மிக்க நன்றி.
தமிழ் இலக்கியம் வான் முட்டும், அதை கேட்டு ரசித்தால் மனதில் தேன் சொட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.